வணக்கம் friends, welcome to my channel. இன்று 18.2.25 செவ்வாய்க்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் திடீர் திருப்பங்களும் ஏற்படும் நாளாக இருக்கும். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல மடங்கு லாபத்தை சந்திப்பீர்கள். இதுவரை இருந்த கடன் பிரச்சனை முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். மேலும் குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இது வாழ்க்கையில் மறக்க முடியாத பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைப்பட்ட விஷயத்தை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். கடந்த சில நாட்களாக உங்களிடம் பகைமை பாராட்டியவர்களே இன்று வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை அதிகம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். உழைப்பு அதிகம் போட்டாலும் அதற்கேற்ற லாபம் கிடைக்காததால் ஒருவித குழப்பமும் தயக்கமும் இருக்கும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் நீங்கள் உழைப்பை போட்டுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் இன்று பலன் இல்லாவிட்டாலும் வரும் நாட்களில் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த குழப்பத்திற்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதோடு தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். இன்று நீங்கள் திட்டமிட்டு செய்த காரியங்கள் யாவும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் இருந்தன. அவை யாவும் நல்லபடியாக தீர்க்கப்படுவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் தீட்டும் நாளாக இருக்கும். இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பும் அந்தஸ்தும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இதற்கு உங்கள் செயல்பாடுகளே காரணமாக இருக்கும். நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதாலும் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து பழகுவதாலும் இன்று மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இது ஒரு குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதால் எதிலுமே ஒரு தடையும் தாமதமும் ஏற்படும். பொருளாதாரத்திலும் சற்று பின்னடைவை சந்திப்பதால் இன்று நாள் முழுவதுமே நிதானமாக இருப்பதும் தெய்வ வழிபாடு செய்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று காலையிலிருந்தே நீங்கள் எந்த செயலை செய்தாலும் எந்த காரியத்தை தொட்டாலும் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள தனுசு ராசி மாணவர்களுக்கு பல விதத்திலும் ஏற்றத்தை சந்திக்கும் நாள். இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். மேலும் இன்று தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு உங்கள் புத்திசாலித்தனத்தால் நீங்களே தீர்த்து கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இதனால் இந்த நாள் முழுவதுமே ஒரு அமைதியும் மன நிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனித்திறமை மற்றவர்களுக்கு தெரிய வரும் நாள். காரணம், நீங்கள் எந்த காரியத்தை இன்று செய்தாலும் மிகவும் திட்டமிட்டு நிதானமாக யோசித்து செய்வதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். மேலும் பல நாளாக திட்டமிட்ட பிரயாணத்தை இன்று நல்லபடியாக செய்து முடிக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செய்யும் காரியங்கள் அனைத்தும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இன்று தொழில் ஸ்தானமும் வலுத்து இருப்பதால் அதிக லாபத்தை காண்பதோடு இந்த நண்பர்களும் உறவினர்களும் உங்களை மதித்து கொண்டாடும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இன்று செவ்வாய்க்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.